கஜலட்சுமி செல்வத்திற்கும் செழிப்புக்கும் கருணைக்கும் அதிபதியான தேவியாவார். இவரை வழிபடுவதால் நிலம், வீடு மற்றும் இதர அசையா சொத்துக்கள் கிடைக்கும். அத்துடன் கருணை உள்ளமும் பிறருக்கு கொடுக்கும் எண்ணமும் வளரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வுகளை பெறவும் கஜலட்சுமி தேவியை வழிபடலாம் என்று கருதப்படுகிறது. அவரை வழிபடுவதன் மூலம் நிதி ரீதியான பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. கஜலட்சுமி கருணைக்கும் இரக்கத்திற்கும் அடையாளமாக இருப்பதால் அவரை வழிபடுவதால் மற்றவர்களிடம் கருணை உள்ளம் ஏற்படும். கஜலட்சுமி நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்களை அருள்பவளாகவும் கருதப்படுகிறாள். எனவே இந்த விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்கள் கஜலட்சுமியை வழிபடலாம். கஜலட்சுமி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி உயர்வுகளை தருபவளாகவும் நம்பப்படுகிறாள். கஜலட்சுமி தேவியை வழிபடுபவர்களுக்கு ராஜயோகம் கிட்டும் என்றும் கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் எல்லா வளங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. ஆவணி தசமி திதி நாளில் கஜலட்சுமி விரதம் இருப்பது சிறப்பு. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் தீய எண்ணங்கள் நீங்கி ஞானம் பிறக்கும். லட்சுமிகளுள் விசேஷமானவள் கஜலட்சுமி. இவளே நடுநயமாக இருந்து ஏனைய லட்சுமி வடிவங்களை தன்னுள் கொண்டவள். திருநிலையில் இவள் நிலைப்படி மேல் அமர்ந்துள்ளதால் திருநிலை நாயகி என புகழப்படுகிறாள். தாமரை மலரில் பத்மாசனமாக மகாலட்சுமி வீற்றிருக்க இரு பக்கங்களிலும் யானைகள் புனித நீரினை கொண்டு கவரி வீசுவது அல்லது அபிஷேகம் செய்வது போல் அமைக்கப்படுகிறது. விஷ்ணு புராணத்தில் இவள் கடலிலிருந்து வெளிப்பட்டதும் திசையானைகள் எட்டும் பொற்குடங்களால் புனித நீரை ஏந்தி வந்து நீராட்டின என்று கூறுகிறது. யானைகள் நீராட்ட நடுவில் வீற்றிருப்பதால் இவளை கஜலட்சுமி என்று அழைக்கின்றனர். நல்விருப்பங்களை அளிக்கும் தேவியாக இருப்பதால் அரண்மனை, வீடு, ஆலயம், சபை முதலான நிலைவாசலின் மேல் இவளுடைய திருவுருவத்தை அமைக்கின்றனர். இப்படி அமைப்பதின் மூலம் வீட்டின் உரிமையாளர்கள் விரும்பிய நல்லதை விரும்பியவாறு நிறைவாக அளித்து வீட்டில் அமைதியை நிலவச் செய்கிறாள். இவளை சாந்தலட்சுமி, தயாலட்சுமி, சுதந்திரலட்சுமி என அழைப்பதும் உண்டு.
சிவாலயங்களில் கஜலட்சுமியாக விளங்கும் திருமகளுக்கு வாயிலை திறக்கும் போதும் பூட்டும் போதும் மந்திர பூர்வமாக பூஜை செய்யப்படுகிறது. மேலும் சிவாலயத்தின் வாயு மூலையில் சுதை வடிவிலோ அல்லது சிலா ரூபத்திலோ ஆவரணத்தில் இவள் விளங்குவாள். சோழ மன்னர்கள் தாங்கள் அமைத்த சிவாலயங்களில் பரிவாரங்களில் ஒருத்தியாக கஜலட்சுமியை அமைத்து வழிபட்டனர். ஒருமுறை லட்சுமி செய்த தவத்துக்கு மகிழ்ந்த சிவபெருமான் 10 கரங்களுடன் அவள் முன்னே தோன்றி நடனமாடினார். அந்த தாண்டவம் லட்சுமி தாண்டவம் என்றழைக்கப்படுகிறது.
கஜலட்சுமி பூஜையை ஆவணி மாதம் வளர்பிறை தசமி நாளில் செய்வது சிறப்பானது. கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் கஜலட்சுமி பூஜை செய்வதன் மூலம் அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் என்றும் கூறப்படுகிறது. கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு எத்தகைய தீய எண்ணங்களும் ஒழிந்து கருணையே வடிவமாக திகழும் ஞானம் பிறக்கும். கஜலட்சுமி செழிப்பு, அதிர்ஷ்டம் மற்றும் கருவுறுதலை குறிக்கிறாள்.
கஜலட்சுமி தேவியை வெள்ளிக்கிழமைகளில் அல்லது வாரம் முழுவதும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடலாம். இதனால் உங்கள் தொழில் வேலையில் பிரச்சனைகள், இழப்புகள் நீங்கும். 11 வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் செல்வ செழிப்பை பெற்றிடலாம். உங்கள் எதிரிகள் தொல்லை தீரும். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் சிவப்பு நிற ஆடைகள் அணிந்து கொள்வது நல்லது. கஜலட்சுமி துதி. நாற்புய தாமரை மலர்கை நளின தாமரை முகத்தால் ஏற்புடை கைகள் இரண்டு நூற்பயன் போலே அபயம் நுவலும் கரங்கள் வரதம் போற்றிசெய் தாமரை மலர்மேல் பொன்னிழை பட்டுடை உடுத்தி போற்றிட உறைந்திடும் அன்னை பொற்புடை அணிபுனை திடுவாள் காற்றென சபையும் சூழ காந்திகோள் தூயவள் தாயை போற்றிசெய் பூவையர் சூழ பொன்னென மகுடமும் கொண்ட ஆற்றலை கஜலட்சுமி தன்னை அனுதினம் போற்றி செய்வோமே. நான்கெனும் கரங்கள் கொண்டாய் நற்றவம் நீயே மாதே தூணென நின்ற தாயே துணிந்தனம் அன்னை என்றே வீணென இருப்போர் இல்லை வெந்துயர் விளைந்ததென்றால் தானென வந்த தெய்வம் தருவென போற்றுகின்றோம். இருபுறம் கஜங்கள் சூழ இருக்குமோர் சக்தி மாதே, ஒரு புறம் உனக்கு வாய்த்தால் உத்தமன் கணேசன் தன்றன் அருளினால் பெறுவேன் நன்மை அப்புற தப்புறமானாய் சுருதியே எனது வாழ்வின் சுந்தரி போற்றுகின்றேன். சொல்வதேன் கஜலட்சுமியை சுதந்திரம் ஆக கொண்டால் வெல்பவர் அவரே உண்மை. உண்மையும் அவளே ஆகும். வெல்வதை வெல்வகையை விழைக்குவர் என்றால் அந்த வெல்வதை அறியவல்ல வெற்றியை விரைக நீயே. இருபுறம் யானை நிற்க விளங்குமொரு நீர்த்துறையில் இருப்பவளே கமலையே நீ. அரிய கஜலட்சுமியாய் அமைந்தெமக்கு அருள் தரவே அஞ்ஞானம் தழையிழந்தோம் யாம். அரியவளே அரியவனின் அகமதனில் வாழ்பவளே அற்புதமாம் கஜலட்சுமியே, பெரிய துணை நீயன்றோ பேசரிய தெய்வமன்றோ
பேரளிக்கும் தாயும் நீயே.
நெறி எனுமோர் ஓங்கார நுட்பொருளாய் விளங்குவை நீ. நேர்ந்தனமே தாயுமுனை நெறியறிந்து யாம் நடக்க நிகழ்த்துவை நீ அருளாடல் நேர்ந்த துணை ஆன லட்சுமி. குறி உடையை குணமுடையை குணமுடையார் மனமுறைவை கோலமயிலானவளே அரியதெனும் போகமெதும் அருள வரும் அன்னை நீ அருள் தரவே வரவேணுமே. ஓம் ஸ்ரீ கஜலட்சுமி தாயே போற்றி போற்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.